நீரொருவர் மட்டும் ஏசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ தெய்வீக அன்பால் தானோ தெய்வீக அன்பால் தானோ நீரொருவர் மட்டும் என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ தெய்வீக அன்பாள் தானோ தெய்வீக அன்பாள் தானோ என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும் என்னை பாடி மகிழ்வித்த புல்லினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பரந்த பின்னும் நான் வாழ்ந்த காலத்து நண்பரெல்லாம் நான் தாழ்ந்த காலத்தில் பிரிந்த பின்னும் நீரொருவர் மட்டும் ஏசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ தேவீக அன்பால் தானோ தெய்வீக அன்பால் தானோ